அமெரிக்காவுக்கு போதைப் பொருட்களை கடத்தி அமெரிக்காவோட உள்நாட்டு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தினதா குற்றம் சாட்டி வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவும் அவரது மனைவியும் அமெரிக்காவுக்கு நாடு கடத்தப்பட்டது பலரும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அமெரிக்கா மற்றும் வெனிசுலா இடையேயான இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சது, எப்போ தொடங்குச்சு அப்படின்னு கேள்விக்கான முழுமையான தெளிவான விளக்கம். இந்த அரசியல் மோதலோட பின்னணி, அதுக்குள்ள மறைஞ்சிருக்கும் உண்மைகள், இரு நாடுகளுக்கும் இடையேயான அதிகார போராட்டம் என எல்லாத்தையுமே இந்த வீடியோல விரிவாக பார்க்க போகிறோம். Mathiyugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இன்னைக்கு வெனிசுலால பணம் இருக்கு, ஆனால் அதுக்கு மதிப்பு இல்லை. கையில் கட்டுக்கட்டாக நோட்டுகள் இருக்கு, கடைகளில் காலி அலமாரிகள், மருத்துவமனைகளில் நோயாளிகள் இருக்காங்க, மருந்துகள் இல்லை, உணவு கிடைக்காம லட்சக்கணக்கான மக்கள் நாட்டை விட்டு வெளியேறிட்டு இருக்காங்க. இது ஒரு போர் நாடா? இல்லை, ஒரு குண்டுமே வெடிக்கல. உலக ஊடகங்கள் சொல்ற ஒரே கதை தான், சோசியலிசம் தோல்வி அடைந்தது, வெனிசுலா தன்னையே அழித்து கொண்டது. ஆனா இங்க ஒரு கேள்வி இருக்கு, அந்த கேள்வி யாருமே கேட்க விரும்பல. உலகத்திலேயே அதிக எண்ணெய் வளம் கொண்ட நாடு எப்படி இந்த நிலைமைக்கு வந்துச்சு? ஒரு காலத்துல வெனிசுலா அப்படிங்கிறது லாட்டின் அமெரிக்காவோட மிகப்பெரிய பணக்கார நாடு. 20ஆம் நூற்றாண்டோட தொடக்கத்துல இந்த நாட்டோட மண்ணுக்குள்ள மறைஞ்சிருந்த செல்வம் உலகத்தையே அதிர வச்சது. அது எண்ணெய், அளவிட முடியாத அளவுக்கு எண்ணெய். இந்த கண்டுபிடிப்பு வெனிசுலாவோட விதியை மட்டுமல்ல, உலக அரசியலோட திசையே மாற்றுச்சு. அமெரிக்கா உடனே இந்த நாட்டை கவனிக்க தொடங்குச்சு. காரணம் சிம்பிள், எண்ணெய் என்றால் அதிகாரம். எக்ஸான், செவ்ரான், ஷெல் போன்ற மல்டிநேஷனல் ஆயில் கம்பெனிஸ் வெனிசுலாவோட நிலங்கள்ல காலடி வச்சப்போ அது ஒரு பிஸ்னஸ் டீல் மாதிரி தெரிஞ்சது. ஆனால் உண்மையிலேயே அது ஒரு மெதுவான டேக் ஓவர். எண்ணெய் எடுக்கப்பட்டது, ஷிப்களில் ஏற்றப்பட்டது, பில்லியன் கணக்கான பணங்கள் சம்பாதிக்கப்பட்டது. ஆனால் அந்த பணம் வெனிசுலாவோட பள்ளிகளுக்கோ மருத்துவமனைகளுக்கோ போகல. அது வெளிநாட்டு வங்கிகளில் உறங்குச்சு. மக்கள் இன்னும் குடிசைகளில் வாழ்ந்தாங்க. எண்ணெய்கள் இருந்தது, அதிகாரம் இல்லை. இந்த அமைப்பு அமெரிக்காவுக்கு சாதகமாக இருந்ததுனால அது தொடர அனுமதிக்கப்பட்டது. கோல்டு வார் காலத்துல அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய பயம் இருந்துச்சு. லாட்டின் அமெரிக்கால சோசியலிசம் பரவக்கூடாது, ரஷ்யாவோட நிழல் இந்த பகுதியில் விழவே கூடாது. அதனால அமெரிக்கா ஒரு தெளிவான முடிவு எடுத்துச்சு. இந்த பகுதியில் ஸ்டெபிலிட்டி வேணுமா, டெமோக்ரஸி செகண்டரி. வெனிசுலால யார் ஆட்சியில் இருந்தாலும் அமெரிக்காவுக்கு எண்ணெய் தடங்கள் இல்லாமல் கிடைக்கணும். இதுக்காக டிக்டேட்டர்ஸை கூட ஆதரிக்க அமெரிக்கா தயங்கலை. இந்த அரசியல் விளையாட்டோட நடுவில் வெனிசுலா மக்கள் சிக்கிட்டாங்க. ஒரு பக்கம் ஆயில் வளம், இன்னொரு பக்கம் எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி. கரகாஸ் நகரத்தோட பகுதிகளில் லக்ஸரி பகுதிகளுக்கும் ஸ்லம் பகுதிகளுக்கும் உள்ள வித்தியாசம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுது. இது வெறும் பொருளாதார வித்தியாசம் இல்லை, இது ஒரு மனநிலை வெடிப்பு. இந்த நாடு நம்முடையது, ஆனால் நம்ம வாழ்க்கை ஏன் இப்படி சிதைஞ்சது அப்படிங்கிற கேள்வி மெதுவா ஆனால் ஆழமா பதிஞ்சுது. இந்த கோபம் உடனே வெடிக்கல, அது பல வருடங்களா சேர்ந்துட்டே இருந்துச்சு. அமெரிக்கா இதை கவனிக்கல, ஏன்னா எண்ணெய் வளம் தொடர்ந்துட்டே இருந்துச்சு.
ஆனால் இந்த அமைதிக்குள்ள ஒரு புயல் உருவாகிட்டு இருந்ததை அமெரிக்கா கவனிக்கல. அந்த புயலோட பேர் ஹூகோ சவாஸ். ஹூகோ சவாஸ் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். அவர் பார்த்தது லக்ஸரி இல்லை, இன்இக்வாலிட்டி. இராணுவத்தில் இருந்த காலத்திலேயே அவர் ஒரு விஷயத்தை உணர்ந்தார். வெனிசுலால பிரச்சனை மக்கள் இல்லை, சிஸ்டம் தான் அப்படிங்கிறது. 1999இல் அவர் அதிபராக பதவியேற்றப்போ அது ஒரு அரசியல் மாற்றம் மட்டுமில்லை, அது ஒரு எமோஷனல் ரெவல்யூஷன். சவாஸ் பேசும்போது அது ஒரு ஸ்பீச் மாதிரி இல்லை, அது ஒரு கோபம் கலந்த குரல். எண்ணெய் இந்த நாட்டோட சொத்து, அது அமெரிக்காவோட ப்ராப்பர்ட்டி இல்லை. இந்த வார்த்தைகள் வெனிசுலா மக்களுக்கு ஒரு அடையாளம் கொடுத்துச்சு. முதல் முறையா அவர்கள் இந்த அரசு நம்முடையது அப்படின்னு உணர்ந்தாங்க. ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கு சவாஸ் ஒரு ரெட் ஃபிளாகாக மாறிட்டார். ஆயில் நேஷனலைசேஷன் அமெரிக்காவை அதிர வச்சது. பல வருடங்களா ஃப்ரீயாக ப்ராஃபிட்டாக எடுத்த நிறுவனங்கள் வெளியேற்றப்பட்டன. அந்த பணம் அரசு திட்டங்களுக்கு போச்சு. கல்வி, மருத்துவம், வீடுகள். இது ப்ரொபகேண்டா இல்லை, உண்மையான மாற்றம். Millions of poor people first time டிக்னிட்டியோட வாழ தொடங்கினாங்க. ஆனால் வாஷிங்டனுக்கு இது ஒரு வெல்ஃபேர் சக்ஸஸாக இல்லாமல் மாறா இது ஒரு ஆபத்தான முன்மாதிரியாக இருந்துச்சு. ஏன்னா இதை மற்ற நாடுகளும் பின்பற்றிவிடக்கூடாது அப்படிங்கிறது அமெரிக்காவோட முக்கியமான பயம். வெனிசுலா மாதிரி ஒரு நாடு அமெரிக்காவுக்கு எதிராக தைரியமாக நின்றுச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி மற்ற நாடுகளுக்கும் ஒரு தைரியத்தை கொடுத்து விடக்கூடும். அதன் காரணமாக நாமும் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பலாம் அப்படிங்கிற எண்ணம் உலகத்தோட பல நாடுகளும் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே வாஷிங்டன் பதற்றம் அடைஞ்சது. அதனால தான் வெனிசுலாவை ஒரு எச்சரிக்கை எடுத்துக்காட்டாக மாற்றணும் அப்படிங்கிறது அமெரிக்காவோட மறைமுக நோக்கமாக மாறுச்சு. 2002இல் அந்த பயம் செயல்பட தொடங்குச்சு. எப்படின்னா, ஹூகோ சவாஸ் திடீர்னு கைது செய்யப்பட்டார். இராணுவம் ஆட்சியை கைப்பற்றுச்சு. புதிய அரசு அறிவிக்கப்பட்டது. உலக ஊடகங்கள் சவாஸ் ரிசைன் அப்படிங்கிற செய்தி வெளியிட்டன. ஆனால் உண்மையிலேயே அவர் ரிசைன் பண்ணலை, அவர் பலவந்தமாக கைது செய்யப்பட்டார். வெனிசுலா மக்கள் தெருக்கல்ல இறங்குனாங்க. இராணுவத்தோட ஒரு பகுதி சவாஸ்க்கு ஆதரவாக திரும்பிச்சு. 48 மணி நேரத்தில் ஹூகோ சவாஸ் மறுபடியும் அதிபராக பதவியேற்றார். அந்த தருணத்தில் வெனிசுலா மக்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாச்சு. இந்த போராட்டம் உள்நாட்டு அரசியல் இல்லை, அது வெளிநாட்டு அதிகாரத்தோட நிழல் அப்படிங்கிறதான். சவாஸ் ஆட்சியில் கியூபா, ரஷ்யா, சைனா மாதிரி சோசியலிசம் நாடுகளோட கூட்டணி வச்சுக்கிட்டார். யூஎன் மேடையில் கூட அமெரிக்காவை ஓப்பனாக இன்சல்ட் பண்ணார். இது ஈகோ கிளாஷ் இல்லை, இது ஐடியாலஜி வார். சவாஸ் உயிரோடு இருந்த வரைக்கும் அமெரிக்கா வெனிசுலாவை முழுமையாக தொட முடியல. அந்த நாள்ல இருந்தே வெனிசுலா அமெரிக்காவான உறவு திரும்ப முடியாத அதல பாதாளத்துக்கே போயிருச்சு. இது வெறும் ஒரு நாட்டோட கதை இல்லை, இது எண்ணெய், அதிகாரம் மற்றும் ஒரு நாட்டோட சுயமரியாதை எல்லாத்தையுமே மையமாக கொண்ட உலக அரசியல் கதை.
Hugo Chavez மறுபடியும் அதிகாரத்துக்கு திரும்பின அந்த 48 மணி நேரம் வெனிசுலா மக்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக சொன்னது. இந்த போராட்டம் அரசியல் சண்டை மட்டுமல்ல, இது கண்களுக்கு தெரியாத ஒரு போர், துப்பாக்கி இல்லாத போர், குண்டு வெடிக்காத போர். CIAவின் நிழல், ஊடகங்களோட குரல், எண்ணெய் விலைகளின் விளையாட்டு, ஒரு நாட்டை உள்நாட்டிலேயே பலவீனப்படுத்தும் மௌன ஆயுதங்கள். எபிசோட் 2ல் இந்த கண்ணுக்கு தெரியாத போருக்குள்ள நாம நுழைய போறோம். ஒரு நாட்டோட தலைவர் எப்படி டிக்டேட்டராக மாற்றப்படுறார், ஊடகங்கள் எப்படி ஒரு கதையை உலகத்துக்கு நம்ப வைக்கிறாங்க, CIAவோட திட்டங்கள் எப்படி ஒரு நாட்டோட விதியை மாற்றுகின்றன, வெனிசுலா வீழ்ந்ததா அல்லது வீழ்த்தப்பட்டதா? அதற்கான பதில் எபிசோட் 2இல்.